பிள்ளைகளுக்கு சகலமும் அதில் எல்லாவற்றையும் நாம் போட்டுக் கொள்ளலாம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஓ ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே. நீங்க இல்லாம வாழ தெரியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. இயேசுவே எங்கள் எஜமானனே,
நேசரே, துணையாளரே, இயேசுவே என் எஜமானரே,
இயேசுவே எஜமானனே, நேசரே, எங்கள் துணையாளரே. இதுவரை நிற்ப எல்லாமே உங்க கிருபைதான். இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபைதான். பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவதும் உங்க கிருபையே. நன்றி சொல்லி
உம்மை பாடி
மனதார நீங்க இல்லாம
துதிக்கிறோம். வாழ முடியாதையா.
உண்மை ஆண்டவரே,
கிருபை இல்லாம வாழ தெரியாதையா.
நீங்க இல்லாம வாழ முடியாதையா.
கிருபை
இல்லாம வாழ தெரியாதையா.
இயேசுவே என் எஜமானரே, நேசரே, துணையாளரே, இயேசுவே என் எஜமானரே, நேசரே, துணையாளரே.
இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபைதான். இதுவரை நிற்பதும்
இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபைதான்.
பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே.
உம்மை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. நன்றி சொல்லி
உம்மை பாடி
மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம
வாழ முடியாதையா, கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, கிருபை இல்லாம வாழ தெரியாதையா.
நேசரே, எங்கள் எஜமானரே, இயேசுவே என் துணையாளரே, நேசரே எங்கள் எஜமானரே,
இயேசுவே
துணையாளரே. நம்முடைய நீதிகள் எல்லாம் அது அழுக்கான கந்தைகள். நம்முடைய பரிசுத்தம் எல்லாம் அவருடைய பரிசுத்தத்துக்கு நிகரானது கிடையாது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கும் அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் நாம் சமப்படுத்தவே முடியாது. ஹல்லேலூயா. அப்படின்னா அந்த நல்ல தகப்பனை பார்த்து எப்படி நான் வந்து உட்கார்ந்திருக்கிறேன்னு சொன்னா, ஒரு மிகுந்த கிருபைகளை நான் முன்னிட்டு, ஏன்னா நாம் நிலையற்றவர்கள், நிலையில்லாதவர்கள், மாறக்கூடியவர்கள். ஒரு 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 நிலையான ஒரு ஜெப வாழ்க்கை, ஒரு நிலையான ஒரு வேத வாசிப்பு, ஒரு நிலையான ஒரு பரிசுத்தம், ஒரு நிரந்தரமான அந்த காரியங்கள் நமக்குள்ள இன்னும் அது அது நமக்கு கிட்டி சேர்ந்து விடாதபடிக்கு எத்தனையோ கோபங்கள், எத்தனையோ எரிச்சல்கள், ஓ ஹல்லேலூயா, எத்தனையோ மன்னிக்க முடியாத ஒரு நிலைகள். ஆனா ஆதி பரிசுத்தவான்கள் காலையில நாலரை மணினா நாலரை மணி, ராக்காலங்களில் ஜெபம்னா ஜெபம். அவங்க வாழ்க்கையை நல்லா காத்து கொண்டார்கள். அவங்க மூலமே ஆண்டவர் மேன்மையான காரியங்களை செய்தார்.
ஆமென், ஆமென், ஆமென்,
இந்த நாள் ஆண்டவரை பார்த்து ஹல்லேலூயா,
ஆமென், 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 ஆமென்.
நம்முடைய காரியங்கள் எல்லாம் அவர்களுக்கு முன்பாக நாம் ஒவ்வொன்றாய் எடுத்து சொன்னாலும் ஹல்லேலூயா, அது அவருக்கு முன்பாக நிகராக மாறுமான்னு சொன்னா குறைவு தான் இருக்கும். அவரை போலவே நாம் மாறிக்கொண்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா.
ஆமென்.
ஓ, எனக்காக நீர் யாவும் முடித்தீர், உமக்காக நான் என்ன செய்தேன்?
ரிபகபரப.
எந்தன் ஜீவனுள்ள நாளெல்லாமும் சிலுவை சுமந்தே வருவே. மா பாவியாம் என்னை நினைக்க மண்ணான நான் எம்மாத்திரமையா. கொஞ்சம் அப்படி நினைக்கிறீங்களா? இன்னைக்கு காலையிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என்னோட இருதயம் எப்படி இருந்துச்சு, என் சிந்தை எப்படி இருந்துச்சு, என் செயல்பாடுகள் எப்படி இருந்தது, என் பேச்சு எப்படி இருந்துச்சு, எல்லாவற்றிலும் கத்தரமா கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயங்கள் நமக்குள்ள இன்னும் இருக்கா?
ஆமென்.
எனக்கு இன்னைக்கு வினோதமான விகற்பமான ஒரு காரியத்தை என் முகத்தை கழுவி கொண்டிருக்கும் பொழுது எனக்கு முன்பாக இந்த அந்தகாரத்தின் லோகாதிபதி நிற்பதை நான் பார்த்தேன். கண்களை மூடிக்கொண்டு தான் இருக்கிறேன், முகத்தை கழுவி கொண்டிருக்கிறேன். நீ போய் என்ன பண்ண போற,
ஷபரபக.
உன்னால என்ன செய்ய முடியும்?
ஹalleluya, ஹalleluya.
எனக்கு ஒரு மாதிரி அப்படி யோசிக்க ஆரம்பிச்சேன். என்ன இது கற்பனையா? திரும்பி கண்ணை மூடினாலும் அப்படியே அவன் உட்கார்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறேன். அப்பதான் நினைச்சேன், நான் எதை சொன்னாலும் இவன் யார் என்று சொன்னால் குற்றப்படுத்தக்கூடியவன். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த பிள்ளைகளுடைய விஷயத்துல இருபத்தி நான்கு மணி நேரமும் மலையில் குற்றப்படுத்தக்கூடியவன். நான் ஒன்னு தீர்மானித்தேன், நான் என்ன சார்ந்து கிடையாது, ஜெப வாழ்க்கை சார்ந்தும் கிடையாது, அவருடைய கிருபையை சார்ந்து தான் நான் போயிட்டு இருக்கிறேன்.
ஹalleluya, ஹalleluya. ஆமென்.
அவர் எனக்கு உதவி செய்வார், அவர் என்னோடு கூட வருவார், நிச்சயம் அதிசயத்தை செய்வார்.
ஆமென், ஆமென். ஆமென்.
தடைகள் உடைக்கப்படும், கட்டுகள் உடைக்கப்படும், உன்னுடைய ராஜ்யங்கள் நிர்மூலமாகும், உன் திட்டங்கள் அழிக்கப்படும்.
ஆமென். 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 ஸ்தோத்திரம்.
அப்படிதான் விசுவாசமா நான் சொல்ல ஆரம்பித்தேன்.
பர பக பர பக பர பக பர பல பர.
ஹல்லேலூயா. ஷகமன மரபலரதரா.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உங்களை மாத்திரம் நான் சார்ந்து கொள்றேன்ப்பா. இந்த உலகத்தில் நம்ம பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொன்னா உங்க மாம்சத்தில் நீங்க சொன்னீங்கன்னா அது முடியவே முடியாது. ஆண்டவருடைய துணையோடு, ஆண்டவரே நான் ஜெபிக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், உங்க நாமத்தை நான் மகிமைப்படுத்தணும்னு அவரை சார்ந்து என்னால் உங்களை அல்லாமல் எதுவும் செய்ய முடியாது ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து உங்க கிருபையை நம்பி நான் வந்திருக்கிறேன்ப்பா. ஹல்லேலூயா. ஷகமம கபரபலரதனா தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே. கண்களை மூடி பக்தியோடு இம்மட்டும்
இம்மட்டும் காத்ததுவே
ஏசப்பா இன்னும் தேவை ஷகபலபலகபல.
கிருபை தாருமே.
வேற எதையும் நாங்க சார்ந்து நிற்க முடியாது ஆண்டவரே.
இன்னும் தேவை கிருபை தாருமே.
இந்த நிமிஷம் வரைக்கும் உம்முடைய அன்புக்குள்ள, இந்த ஐக்கியத்துக்குள்ள உங்க கிருபப்பா நிர்மூலமாகாததும் நிற்பதுமோ கிருபை நிர்மூலம்.
கிருபை ஆகாததோ நிற்பதுமோ கிருபை
நான் இந்த இந்த ஐக்கியத்தை விட்டு ஓடி விடாதபடிக்கு, இந்த தெய்வத்தை விட்டு தூரம் போய் விடாதபடிக்கு, நீசனின் பாவம் நீங்கினதே, நித்திய ஜீவன் பெற்று ஏசையா, நீசனின் பாவம் நீங்கினதே, நித்திய ஜீவன் பெற்றுக்கொண்டே காத்து கொள்ள.
நீங்கினதே. பெற்றுக்கொண்டே நீசனேன் பாவ நீங்கினதே. பெற்றுக்கொண்டே கிருபை தாருமே.
அவர் என்ன நம்பி கொடுத்த ஊழியங்கள், உத்தரவாதங்கள், கிருபைகள், வரங்கள், குடும்பங்கள் நான் காத்து கொள்ளணும்பா, தக்க வைத்துக் கொள்ளணும்பா.
காத்து கொள்ள கிருபை தாருமே.
காத்து கொள்ள கிருபை
கிருபை தாருமே.
நாங்கள் காத்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே.
காத்து கொள்ள கிருபை தாருமே.
நீர் தந்ததை எதையும் நாங்கள் இழந்து விடக்கூடாதப்பா. உங்க கிருபை இல்லாம எங்களால் வாழ முடியாது ஆண்டவரே.
காத்து கொள்ள கிருபை தாருமே.
நிர்மூலமாகாதிருப்பது உங்க கிருபப்பா. நீர் எங்களை தள்ளிவிடாதபடிக்கு, எங்களை வேண்டாம் என்று புறந்தள்ளி விடாதபடிக்கு, இம்மட்டும் எங்க மீது இரக்கமாக தயவாக இருக்கிற எங்கள் நேசரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம்ப்பா.
காத்து கொள்ள கிருபை தாருமே.
உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம்.
இயேசுவே. சகதர மகபர பகபர
நீர் பரிபூரணர் ஆண்டவரே, பழுது இல்லாதவர், பரிசுத்தமான ஒரு பலி.
Hallelujah. Hallelujah.
இதுதான் தாவீது சொல்கிறார், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தார். இப்படி இயேசு சொல்ல மாட்டார். அவர் உண்டானது ஒரு பரிசுத்தம். அதனால இந்த இரவு இந்த விடுதலின் கூட்டத்தில் உங்களை முழுக்க முழுக்க நம்பி நிற்கிறேன்ப்பா. எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்பதை நாங்கள் அறிக்கை செய்கிறோம். உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே இந்த இடத்துல வந்து ஊழியத்தை செய்வதற்குரிய கிருபையை கர்த்தர் கொடுத்தபடியால் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. தொடர்ந்து எங்களுக்காகவும் எங்களுடைய குடும்பங்கள் ஊழியங்களுக்காக செபிக்கும்படி நாங்கள் அன்பாய் கேட்கிறோம்.